பிரான்ஸ் தேசத்தில் வந்து ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஒலிம்பிக் போட்டியினுடைய துவக்க நிகழ்வாக அதை ஓப்பனிங் செரிமனி என்று சொல்வார்கள். மிக முக்கியமாக பல நிகழ்ச்சிகளை நடத்தி மிகுந்த கோலாகலத்தோடு தொடங்குவார்கள். அதில் இடம்பெற்ற முக்கியமான ஒரு நிகழ்வாக எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி வந்து, அதாவது இந்த ஆணை ஆண் திருமணம் பண்ண விரும்புகிற, பெண்ணை பெண் திருமணம் பண்ண விரும்புகிற, இன்னும் இது போன்ற சூழலில் இருக்கிறவங்க, அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் குரூப்பெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அதில் குறிப்பாக என்னென்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து இறுதியில் சீடர்களோடு கலந்து கொண்ட அந்த ராப்போஜனம், லாஸ்ட் சப்பர், இதை லியோனார்டோ டாவின்சி என்பவர் ஓவியமாக வரைந்திருந்தார். அந்த ஓவியத்தோடு ஒப்பிட்டு இந்த ராப்போஜனத்தை, இந்த லாஸ்ட் சப்பரை, இந்த லார்ட்ஸ் டேபிள்னு சொல்லப்படுகிற அந்த நிகழ்வை மிகவும் கொச்சைப்படுத்தி, கேவலப்படுத்தி, அதாவது இயேசு கிறிஸ்துவை கூட அதில் வந்து சம்மந்தப்படுத்தி ஒரு இன்றைய நடைமுறைக்கு இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி பல காரியங்களை செய்தாங்க. உலக நாடுகள் இப்போ எல்லாவற்றிலிருந்தும் பல எதிர்ப்பு வந்து பல முக்கிய தலைவர்கள் எதிர்த்தார்கள், பல செலிபிரிட்டி ஸ்டேட்டஸில் எதிர்த்தார்கள். இது கிறிஸ்தவத்தை கொச்சப்படுத்துறது, கேவலப்படுத்துகிறது என்று பல விதங்களில் கண்டனங்கள் வந்தது. ஆக பல நாட்கள் அந்த விதமான கண்டன மலைகள் பொழிந்து கொண்டு தான் இருந்தது. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இங்கே இயேசுநாதரை வந்து கொச்சப்படுத்தினது, அவங்க வந்து அவமதித்தது, ராப்போஜனத்தை தேவையில்லாதபடிக்கு ஒரு மிக மிக கேவலமான ஒரு கூட்டத்தோடு ஒப்பிட்டு சம்மந்தப்படுத்தின எல்லாமே கண்டனத்துக்குரியது, வெறுப்புக்குரியது, மிக மிக கேவலமானது. ஆனால் இதை ஏன் அவங்க செஞ்சாங்கன்னா, இது போன்ற அதாவது ஒழுக்கக்கேடான காரியங்களுக்கு, அதாவது ஒரு ஆண் ஆணத்தை, ஒரு ஆண் பெண்ணை திருமணம், ஒரு பெண் ஆணை திருமணம், இதான் முறை. இதனுடைய பின்னால் சில பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து ஆண் ஆண் திருமணம் பண்ணுறதில்ல, பெண்ணை பெண் திருமணம் பண்ணுறதில்ல. அப்போ கிறிஸ்தவம் சில ஒழுக்க ரீதியான காரியங்களை போதிக்கிறதுனால இது போன்ற இயக்கங்கள், இந்த ஆணை ஆண் திருமணம் பண்ணுற விரும்ப விடணும், பொண்ணை பொண் திருமணம் பண்ண விடணும், அவங்க விரும்புகிற உணர்ச்சிக்கு ஏற்றபடி செயல்பட விடணும் அப்படி சொல்லுகிற குரூப்புகள் வந்து இந்த கிறிஸ்தவத்தை தான் முக்கியமான எதிரியாக பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க தான் கிறிஸ்தவம் வந்து ஒழுங்குகளை போதிக்கிறது. அது மட்டுமல்ல, கிறிஸ்தவத்தை எப்படி வேணாலும் நம்ம பரிகசிக்கலாம், கிண்டல் பண்ணலாம், நையாண்டி பண்ணலாம், கேலி பேசலாம். அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய மதத்தினுடைய அடிப்படையை வந்து சகிப்புத்தன்மை, பொறுத்துக்கிற, தாங்கிக்கிறது. அதனால் வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய தைரியம். சரி, இந்த ஹிஸ்ட்ரி ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் இதை குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், அதில் கூட நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறுபடி இதை நான் ஏன் மனுஷன் பண்ணுறேன்னு சொன்னால், இப்போ உலக நாடுகள் மொத்தம் பல கிறிஸ்தவ அமைப்புகளும் பல கிறிஸ்தவ போதகர்களும் கிறிஸ்தவத்தை அவமதிச்சிட்டாங்க, இயேசுநாதர் அவமதிச்சிட்டாங்க, அவ்விதமாக கண்டனம் கொடுத்தா எல்லாம் தேவைதான், அவசியமானதான், சரியானதான். ஆனால் ஒலிம்பிக் போட்டியில் இந்த மாதிரி வந்து அவமதித்த செயலை பிற மதத்தவர்களும் கண்டிக்கிறாங்க.
எல்லாருடைய பார்வையில் தவறுன்னு தெரிகிறது. என்ன இருந்தாலும் ஒரு மதம், ஒரு ரிலிஜன்களும் அந்த சென்டிமெண்ட்ஸை வந்து இந்த விதமாக நம்ம ஊன் பண்ணக்கூடாது, இன்ஜூர் பண்ணக்கூடாது, அவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாதுங்கிறது எல்லா மதங்களும் ஒத்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அதனால் கிறிஸ்தவத்தினுடைய மதிப்பும் குறைஞ்சிட போகிறதில்ல, மரியாதையும் குறைஞ்சிட போகிறதில்ல. அது வந்து ரொம்ப வந்து இவங்க நினைக்கிற விதமாக கொச்சையாக போகிறதும் கிடையாது. ஏன்னா இது ஒரு மதத்துக்கு எதிரான தாக்குதல் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஒரு மதத்தை திட்டமிட்டு அதை வந்து பரிகசிக்கிறது, காயப்படும் தெரியும். அதனால் இதனால் இயேசு கிறிஸ்து அவமதிக்கப்பட்டு விட்டார் என்று சொல்லிவிட முடியாது. இது வந்து கிறிஸ்தவத்திற்கு எதிரானவர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாரும் புரியும். ஆனால் இதையெல்லாம் நம்ம அவமதிக்கிற செயலாக, கண்டனத்துக்குரிய செயலாக எடுக்கிற பொழுது, இவர்கள் கர்த்தரை அறியாதவர்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்குறவர்களை என்ன சொன்னார்னா, அன்றைய யூதர்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிற காரியங்களை பார்த்து, பிதாவை இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். என்ன சிலுவையில் அறைந்திருக்கிறது, அது எவ்வளோ பெரிய தவறு என்பது இவர்களுக்கு புரியலை, அதனால் அவங்கள ஃபர்கிவ் பண்ணணும்னு சொல்லி ஆண்டவர் ஜெபம் பண்ணார். அதே போல் இந்த ஒலிம்பிக் போட்டியில் வந்து கடவுளை அறியாத ஒரு கூட்டம் பேர் பண்ணாங்கன்னு சொன்னால் அதை பார்த்து பரிதாபப்படத்தான் வேணும். அதே நேரத்தில் தேவனை அறிந்தவர்களாக தங்களை அறிவிக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்துடைய மகிமையை புரிந்து கொண்டவர்களாக தங்களை காண்பிக்கிறவர்கள், தேவனுடைய பரிசுத்தத்தை குறித்து மிகுதியாக தெரிந்து வைத்தவர் சொல்லுகிற அநேகர் எவ்விதமாக தங்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொள்கிறார்கள். கிறிஸ்தவத்தை அறிந்தவர்கள், கிறிஸ்தவத்தை போதிக்கிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கை சூழல்களை எந்தெந்த விதங்களெல்லாம் கிறிஸ்தவத்தை அவமதிக்கிறார்கள். இன்றைக்கு எத்தனை போதகர்கள் கர்த்தருடைய பரிசுத்தம், கர்த்தருடைய நீதி, கர்த்தருடைய மகிமை, மகத்துவம் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்து கொண்டு அந்த இயேசு கிறிஸ்துவின் பெயரில் பொய்களை சொல்லுகிறார்களே, இதுவல்லவா அவமதிப்பு? அவருடைய பரிசுத்தத்தை, நீதியை, உண்மை அறிந்து இவ்வளோ வைத்துக்கொண்டு அவரை ஒரு சாதாரண நபர் போல எண்ணிக்கொண்டு அவருடைய பேரில் நீ பொய் சொல்லுகிறாயே. இப்போ கடந்த ஆகஸ்ட் 1 எவ்வளோ போதல் பொய் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் யார் பேரில் பொய் சொன்னீங்க? நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தம் எது? ஆண்டவர் சொல்லி கொடுத்தீங்களா? இல்லை. நீங்கள் உங்களுடைய ஊழியம் என்கிற ஒன்றை வந்து வளர்க்கிறதுக்காக, ஜனங்களை ஈர்க்கிறதுக்காக பொய் சொன்னீங்க. யார் பேரில் பொய் சொன்னீங்க? நீங்கள் யாரை பரிசுத்தர்னு சொல்கிறீங்களோ, யாரை நீதிபரன்னு சொல்கிறீங்களோ, யாரை உன்னதமானவர்னு சொல்கிறீங்களோ, யாரை நியாயந்தீர்க்கன்னு சொல்கிறீங்களோ, யாரை வந்து ஆண்டவர் கவனித்துக்கொண்டு சொல்ல அவருடைய பேரில் பொய் சொன்னீங்க. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வாக்கு தத்தம் கொடுத்த போதகர்களே, நீங்கள் கொடுத்த வாக்கு தத்தத்திற்கு இயேசு கிறிஸ்துடைய பேரை சொன்னீர்கள் அல்லவா? அது உண்மையா?
3000 ஆண்டுகளுக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை குறித்த பதிவு வேதாகமத்தில் இருக்கிறது. அந்த பழைய ஏற்பாட்டு பதிவுகளிலிருந்து சில வசனங்களை எடுத்து இதை இயேசு கிறிஸ்து இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கிறார் நீங்கள் கொடுக்கவில்லையா? இன்றைய மக்களுக்கு கொடுக்கிற சொல்லவில்லையா? இது பொய் இல்லையா? 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு தீர்க்கர்கள் மூலமாக, தேவ பணியாளர் மூலமாக அக்கால யூத மக்களுக்கு, பழைய ஏற்பாட்டு கால மக்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதியை இப்பொழுது நீங்கள் அங்கிருந்து எடுத்து வந்து, அதாவது அங்கே பதிவு செய்யப்பட்டதை எடுத்து வந்து புதிய ஏற்பாட்டில் உங்களுக்கு இந்த மாதம் ரெட்டிப்பா நன்மை, உங்களுக்கு இடம் கொள்ளாத ஆசீர்வாதம், உங்கள் அழுகையெல்லாம் சந்தோஷமாக மாறும், துக்கமெல்லாம் சந்தோஷம், இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்களே, இது ஆண்டவர் அவமானப்படுத்துகிறது இல்லையா? ஒலிம்பிக்கில் பண்ணதை எல்லாருக்கும் தெரியும். இது கடவுளை அறியாதவன் செய்கிற வேலை, இல்லை கடவுளை எதுக்கிறவன் செய்கிற வேலை, இது வந்து மதத்தை நம்பாதவன் செய்கிற வேலைன்னு. ஆனால் நீங்கள் பண்ணுறதை எப்படி? நீங்கள் கர்த்தருடைய பேரில் பொய் சொல்கிறீங்களே, கர்த்தருடைய பேரில் தீர்க்க தரிசனம் சொல்கிறீங்களே, அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறலையே, அப்பொழுது நீங்களளவு அதிகமாக அவமதித்திருக்கிறீர்கள். இன்றைக்கு பெருங்கூட்டம் மக்கள் ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், ஆண்டவரை புகழ்கிறோம் சொல்லிக்கொண்டு அவருக்கு பிரியமில்லாத, அவருக்கு தூஷணம் ஏற்படுத்துகிற வார்த்தைகளை நீங்கள் வாழ்க்கையை வாழவில்லையா? அப்போ ஒலிம்பிக்கில் அவமானப்படுத்துறதை விட அதிகமாக அவமானப்படுத்துறது நீங்கள் தான். அவ்வளவு வல்லமையுள்ள தேவனை அறிந்த ஒருவருடைய பேரில் பொய் சொல்கிறீர்களே. இன்றைக்கு நீங்கள் ஆராதனை என்ற பெயரில் நடத்துவது உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக, ஒரு கூட்டம் மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு கொடுப்பதற்காக சில நிகழ்ச்சிகள் நடத்திவிட்டு உன்னதமான தேவனுக்கு ஆராதனை செய்யணும்னு சொல்லவில்லை. இது பரிகசிக்கிறது இல்லையா? அறியாதவர்கள் பரிகசிக்கிறார்கள், அறியாதவர்கள் நையாண்டி பண்ணுகிறார்கள். அதை ஆண்டவர் மன்னிக்க வேண்டும், நம்ம ஜெபம் பண்ணணும். ஆனால் நீங்கள் அறிந்தல்லவா பண்ணுகிறீர்கள். உங்களுக்கு தேவனுடைய மகத்துவம் தெரியுமே, நம்முடைய இருதய உள்ளந்திரிகளை சோதித்தருகிற ஆண்டவர்னு தெரியுமே. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வாக்குத்தத்தம் கொடுத்த போதகர்கள் தங்களுடைய உள்ளந்திரியங்களை சோதித்தருகிற தேவன் தான் நம்முடைய தேவன் என்பது தெரியுமா தெரியாதா? நீங்கள் கொடுத்த வாக்குறுதி மக்களை திருப்திப்படுத்த கொடுத்தீங்களா? இல்லை ஆண்டவர் உங்களை கூப்பிட்டு இந்த மக்களுக்கு இந்த மாதத்துக்கு நான் இந்த வாக்குறுதியை கொடுக்குறேன் போய் சொல்லி நீ சொன்னதுனால கொடுத்தீங்களா? அப்போ ஒலிம்பிக்கில் உள்ளவங்க அவமானப்படுத்துறாங்களா, நீங்கள் அவமானப்படுத்துறீங்களா? இவ்வளவு நீதிபரராகிய தேவன், உள்ளந்திரிகளை சோதித்தருகிற தேவனை அறிந்திருந்து அதை குறித்து பயமில்லாமல் துணிகரமாக பண்ணீங்களே. எத்தனையோ போதில் இப்படி தான் பொய் சொல்லுகிறீர்கள். இன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த வருடம் நடக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர்களுக்கு சொன்னார்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி ஒவ்வொருட நிகழப்போகிற எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்லுவார்னு நான் நம்பலை. ஏன்னா எல்லாவற்றையும் என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் ஆண்டவர் உலகத்தில் ஒரு விஷயத்தை நிகழ விடுவார் அப்படியெல்லாம் கிடையாது. ஆண்டவருடைய அதிகாரத்துக்குள்ள நிறைய விஷயம் இருக்குது. நம்ம அறியாத தெரியாத நிறைய விஷயம் இந்த உலகத்தில் நடக்கும். எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு தான் அவர் செய்வார் என்று சொல்ல முடியாது. இப்போ வைய நாட்டில் தான் அவ்வளோ பெரிய அழிவு நடந்தது. நம்ம எத்தனை பேர் சொன்னாங்க? சொல்லுவாங்க, வருஷ துவக்கத்தில் நாங்கள் சொன்னோம், இந்த ஆண்டிலே வெள்ளத்தினாலே காற்றினாலே மழையினாலே பெரிய சேதங்கள். இது ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறது தானே. அதை பார்த்துக்கிட்டு வயநாட்டில் இவ்வளோ பெரிய அழிவு வரும்னு யாராவது நினச்சிக்க முடியுமா? முடியாது. ஆக புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், அங்கே ஒலிம்பிக்கில் அவமானப்படுத்தினவர்களை விட அதிகமாக அவமானப்படுத்துவதை கிறிஸ்தவ போதகர்கள் என்று தங்களை அடையாளம் காட்டுகிறவர்களே. ஒலிம்பிக்கில் அந்த எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி வந்து அவங்களுடைய கொள்கையின் அடிப்படையில் அவங்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற துவேஷத்தை கொட்டி தீர்த்தாங்க. ஆனால் நீங்களும் தேவனை மகிமைப்படுத்துவதாக உங்களை காட்டிக் கொள்கிறவர்கள், தேவனுடைய சீடலாக உங்களை காட்டிக்கொள்கிறார். ஆனால் அவர் பேரில் பொய் சொல்லுகிறீர்கள், பொய்யான தீர்க்கதரிசனம் உரைக்கிறீர்கள். உங்களை மகிழ்விக்கிறதுக்காக ஒரு கூட்டம் மக்களுக்கு பொழுதுபோக்கு நிகழ்வு கொடுப்பதற்கு ஆராதனை நடத்திவிட்டு ஆண்டவருக்கு ஆராதனை நடத்தினேன்னு சொல்கிறீர்கள். பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தோடு முடிந்து போய்விட்ட தசோபாகத்தை புதிய ஏற்பாட்டு கொண்டு வந்து அதனுடைய அடிப்படையில் நீ காணிக்கை கொடுக்க வேண்டும், காணிக்கை கொடுக்காவிட்டால் உனக்கு எல்லாமே நஷ்டமாகி கூட கஷ்டம்னு சொல்கிறீர்களே, இது ஆண்டவரை அவமானப்படுத்துவதில்லையா? ஆண்டுடைய வார்த்தையை அவமானப்படுத்துவதில்லையா? எனவே இவைகளெல்லாம் புரிந்து கொண்டு ஒலிம்பிக்கில் அவமானப்படுத்தினவர்களை விட அதிகமாக கிறிஸ்தவ போதகர்கள் அவமானப்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு இதை கண்டிக்கிறது யார்? தேவனுடைய ஆவிதான் கண்டிக்கும். இதை கர்த்தரே கண்டிப்பார். எனவே புரிந்து கொண்டு வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம். உண்மைகளை உணர்ந்து கொள்வோம். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார்.